சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த லாங்குவேஜ் சினிமாவாக இருந்தாலும் அந்த படத்துல நடிக்கிற ஹீரோக்கள் அவங்க ஹீரோ அப்படின்ற காமிக்கிறதுக்காக அவங்க நல்லவங்க வல்லவங்க அப்படின்ற மாதிரி டைரக்டர் அவர்களுடைய அந்த ஸ்கிரீன் பிளே, அந்த ஸ்கிரீன் ரைட்டிங் அதெல்லாமே வந்து பண்ணியிருப்பார்கள். அதற்கேற்றது போல மாசான பிஜிஎம், பின்னுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர், ஸோ அப்படி வந்து மாசா காமிச்சிருப்பார்கள். எல்லாருக்குமே வந்து அந்த ஹீரோ ஒரு வேண்டப்பட்ட ஒரு நபரா நல்லவரா வந்து காமிச்சிருப்பார்கள். பட் அப்படி ஹீரோவா நடித்தவர்கள் உச்சத்துல இருந்தவர்களும் சரி, இல்ல நேத்து வந்தவங்களும் சரி, ரியல்ல அப்படியான விடயங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு கனவாத்தான் இருக்கும். அது ரியல்ல வந்து அவங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாது. சில பேர் வந்து காசு கொடுத்து கோல்ட் காயினை கொடுத்து கோல்ட் காயினை கொடுத்து இந்த மூணு பேரை இல்ல நாலு பேரை பொய் பேச்சு பொய் பேச்சு பண்ண வச்சு அவன் அதுல வந்து ஒரு என்ன சொல்லுங்க உண்மையா இல்லாத விடயத்தை பொய்யா கிரியேட் பண்ணுவாங்க. ஆனா ஒருத்தருக்கு மட்டும் படத்துல அவருடைய அந்த ஹீரோசத்தை விட ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஹீரோ அப்படின்னா இப்படி இருக்கணும், இப்படி எல்லாருமே வந்து அவரை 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 வந்து பாராட்டணும், அவருடைய மாசை வந்து பெரிய பிஜிஎம் போட்டு காமிக்கணும் அப்படின்னு டைரக்டரோட அந்த ஒரு சிந்தனை, அந்த கிரியேட்டிவிட்டி, அதை தாண்டி ரியல் லைஃப்ல பல மடங்கு ஒருத்தர் ரியல்ல வந்து அவருக்கான புகழும் சரி மரியாதையும் சரி, அவருடைய பேரை சொன்னா அதுக்கு இருக்கின்ற ஒரு பவர், அதுக்கு இருக்கின்ற ஒரு மரியாதை, அன்பு, அதெல்லாமே ஒரே ஒருத்தருக்கு தான் ரியல்ல நடக்குது. தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள். rajini என்னும் அந்த அற்புத சொல் அதிசயம். ஸோ இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு அப்டேட் ஒன்று, அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது ஜெயிலர் படம் தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது இந்த பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்கள் தலைவரை எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றது அர்ச்சனா அவர்கள், பிரதீப் அவர்கள் தலைவர் பற்றி சொன்ன சில விடயங்கள். சரிங்களா? இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள் தமிழே தெரியாத பல பேரை தமிழை வந்து படிக்க வச்சு தலைவர் படம் பார்க்கணும் என்பதற்காக தமிழ் கிளாஸுக்கு போய் படித்தவர்கள் பல பேர். அதுக்கு ஜப்பான்ல இருக்கிற நம்மளுடைய சகோதர சகோதரிகள் பல பேர் உதாரணம். சரிங்களா? ஒரு நடிகருக்கு வேறு நாட்டுல வேறு மொழி பேசுபவர்கள் மட்டுமே சேர்ந்து ஒரு ரசிகர் மன்றம் வச்சதுன்னா அது தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே அது ரியலா வந்து இல்லை. சரிங்களா? இப்பெல்லாம் பொய் வியூவு, பொய் லைக்கு, பொய் ஃபேன்ஸ் கிளப்புன்னு காசை கொடுத்து தான் பண்ணி கொண்டிருக்கானுங்க. ஸோ தலைவருக்கு மட்டும்தான் ரியலா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம வெளிநாட்டில் இருக்கிற பிரதமர்கள், வெளிநாட்டில் இருக்கிற நடிகர்கள் யாரா இருந்தாலுமே rajini அப்படின்ற ஒரு சொல்ல கேட்ட உடனே, பார்த்த உடனே, இல்லை மனிதரை பார்த்த உடனே அவங்க நான் வந்து ஒரு பெரிய ஒரு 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 பதவியில இருக்கேன், நான் வந்து ஒரு பெரிய நடிகர், எனக்குன்னு வந்து இது இருக்கு அது இருக்கு அப்படின்றத மறந்துட்டு நம்மள மாதிரி தலைவா அந்த மொமெண்ட் ஒரு ஒரு மனிதருக்கு வருது, ஒரு நடிகருக்கு வருது அப்படின்னா அது தலைவர் rajini சார் அவர்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே இல்லை. இப்ப கூட வந்து ரீசெண்டா வந்து நம்ம கலைஞர் ஐயா அவர்களுடைய நூறாண்டு நினைவு நூறாண்டு நினைவுக்கு நூறுரூவா கொயின் நாணயம் ஒன்று வெளியிடுறாங்க ஆகஸ்ட் பதினெட்டு நம்மளுடைய தமிழ்நாட்டு அரசு. கலைஞர் ஐயா அவர்கள் கண்டிப்பா தமிழ் சினிமாவுக்கு அவருடைய பங்கு மிக பெரிது. அப்ப அந்த ரீதியில இந்த விழாவுக்கு வந்து நடிகர்கள் என்றதுல தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுக்கு அழைப்பு சீஃப் கெஸ்டா வந்து போயிருக்கு, கமல்ஹாசன் அவர்களுக்கும் போயிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ரெண்டு பேருக்கும் தான் என்ன எனக்கு வந்துச்சு அப்டேட்டு போக இருக்காங்க. அது நான் பார்த்த வரைக்குமே தமிழ இந்தியாவிலேயே தலைவர் அப்படின்னாலே பதவியில் இருப்பவர்களுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கு. சரிங்களா? முக்கியமா தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா யாரு ஆட்சியில இருந்தாலும் தலைவரை வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டு ஆசைப்படுவாங்க. இந்த மொமெண்ட் வந்து படங்கள்ல ஹீரோவா நடிப்பவர்களுக்கு வந்து இதெல்லாம் இருக்கும். ஒரு மாசம் ஒன்று டைரக்டர் வந்து கிரியேட் பண்ணுவாரு. பட் நிஜத்துல ஒரு நடிகருக்கு நான் வந்து இப்படி பார்த்தது, நான் நான் பிறக்க முதல் இருந்த அரசாங்கத்திலிருந்து இப்ப வரைக்குமே தலைவரை பக்கத்துல வச்சிருக்கணும், தலைவர் வரணும் அப்படின்னு அந்த ஒரு அன்பும் மரியாதையும் ஒரு நடிகருக்கு எந்த அரசாங்கம் வந்தாலும் கொடுக்கிறது அப்படின்னா தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுக்கு மட்டும்தான். சரிங்களா? அதான் சொன்னாரு பாலச்சந்திரியா அவர்கள், rajini அப்படின்றது ஒரு அதிசயம், மந்திரம் அப்படின்னு திரும்பவும் இந்த காலம் காமிச்சு கொண்டிருக்கு. வெயிட்டிங். ஓகே, அடுத்தது வந்து ஜெயிலர் படத்தோட காண்பிக்கப்படாத சில காட்சிகள். அது வந்து அவங்களோட ஆப்பில், நிறுவனம் வந்து அவங்களோட ஆப்பில் ஆகஸ்ட் பதினாறு போட போறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவும் பார்த்தா மாசா இருக்கு மக்களை. இன்னொரு விடயம், ஒரு யாராவது ஒருத்தரை பற்றி பேசினாலோ இல்லை அந்த படத்தோட மேக்கிங் வீடியோக்களை அந்த படம் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஒரு மேக்கிங் வீடியோஸை போட்டாலோ அதை ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று ஒரு நடிகரோட ஒரு படத்துக்கு வருது அப்படின்னா அது தலைவரோட படத்துக்கு மட்டும்தான். இப்போ வேற எந்த நடிகருக்குமே இதெல்லாம் சாத்தியமே இல்லை. சரிங்களா? டூ ரெண்டு வீக்கோட படம் வந்ததே மறந்துடுவாங்க. ஸோ இதுதான் rajini அவர்களுடைய இன்னொரு அற்புதம். ஓகே, அடுத்தது மூணாவது விடயம் என்ன கிடைக்கப்பெற்றது. பொதுவாக பிக் பாஸ் நான் வந்து ரிவ்யூ பண்ணிக்கல, நான் காமனாக பார்த்த விடயம் இது தெரிஞ்சு நடக்குதா இல்லை தெரியாம நடக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் வந்து சீசன் ஃபோர்ல இருந்து ரிவ்யூ பண்ண ஆரம்பித்தேன்.
சீசன் ஃபோர் தெலுங்கு என்னோட முதலாவது ரிவ்யூ. அப்பதான் நம்ம ஜேர்னி ஆரம்பம் டனிஸ் வியூ சேனல்ல. அபிஜித் அவர்களுக்கும் ஹரிகா அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணேன். அபிஜித் அவர்கள்லாம் டைட்டில் வின்னர். முதல் நாளே நம்ம சொல்லிட்டோம் இவரை தான் டைட்டில் வின் பண்ணுவாருன்னு. அதுக்கேற்றது மாதிரி நம்ம ரிவ்யூவும் பண்ணோம். அவர் தான் வந்து ஓஹோன்னு வெற்றி பெற்றாரு. அதில் பியூட்டி என்ன அப்படின்னா, நான் வந்து சப்போர்ட் பண்ண அந்த ரெண்டு பேருமே தீவிரமான தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய ரசிகர்கள், வெறியர்கள். அதுக்கப்புறம் நான் தமிழில் ரிவ்யூ பண்ண ஆரம்பித்தது Telugu Bigg Boss, sorry Tamil Bigg Boss season five. அதில் முதல் நாளே நம்ம வந்து சொல்லிட்டோம் ராஜு ஜெயமோகன் அவர்கள் தான் டைட்டில் அடிப்பார்கள்னு. ஸோ என்னோட சப்போர்ட் வந்து ராஜு அவர்களுக்கும் சிபி அவர்களுக்கும் இருந்துச்சு. இந்த ரெண்டு பேருமே தலைவரோட வெறித்தனமான ரசிகர்கள். ராஜு அவர்கள் கூட சமீபத்தில் தலைவரை பற்றி சொல்லியிருந்தாங்க அவருடைய சோசியல் மீடியா போஸ்டில். சிபி அவர்கள் சொல்லவே வேணாம், அவரோட ஹேர் ஸ்டைல இருந்து நடையில இருந்து ஒரு டாஸ்க் ஒன்று இருக்கும், வார்டன் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல அப்படியே தலைவரோட ஸ்டைலு மேனர்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. தலைவரை ரசிப்பவர்களால் இப்போ நம்ம பேச கூட தலைவரோட ஸ்டைல் வரும். அது அந்த வெறித்தனமான ரசிகர்களுக்கு மட்டும்தான் அது வரும். நம்ம வந்து இன்ஸ்பிரேஷன் ஆகிருப்போம். அது சிபி அவர்களிடம் பார்க்க முடிஞ்சுது. அந்த ரெண்டு பேருக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன். ராஜு அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க, சிபி காசு எடுத்துட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் அல்டிமேட் ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் தான் வின் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் ஜூலி அவர்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணியிருந்தோம். சீசன் ஒன்ல அவ்வளோ நெகட்டிவிட்டி வந்துச்சு, அதை மாற்றணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ரெண்டுமே நடந்துச்சு. பாலாஜி முருகதாஸ் அவர்கள் வின்னர், ஜூலி அவர்களுக்கு அந்த சீசன் ஒரு நல்ல ஒரு பேர் கிடைச்சிது. சீசன் ஒன்ல எடுத்த அந்த ஒரு நெகட்டிவிட்டி இல்லாமல் போச்சு. இந்த ரெண்டு பேருமே தலைவர் ரசிகர்கள். அப்புறம் Bigg Boss six Tamil Janani அவர்கள், அசீம் அவர்கள் ஃபர்ஸ்ட் டேயே நான் மூணு பேரை சொல்லியிருந்தேன். ஜனனி, அசீம், விக்ரமன், இந்த மூணு பேருமே இந்த ஷோவோட டாக் ஆஃப் the டவுனாக இருப்பாங்கன்னு. ஜனனி அவர்கள் இப்போ சினிமாவில் பல படங்கள் நடிச்சு கொண்டிருக்காங்க. அசீம் அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க. நான் இந்த அசீம் அண்ட் ஜனனிக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தேன். அசீம் அவர்களும் ஜனனி அவர்களும் தலைவர் ரசிகர்கள். அப்புறம் சீசன் செவன் முதல் நாளே நம்ம சொல்லிட்டோம் Pradeep Antony, mark my words. இந்த இதே சேனல்ல நான் அக்டோபர் மாதம் பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த கொட்டேஷன் உள்ளுக்கு போய் கொண்டிருக்கக்குள்ள பிரதீப் அவர்களை பார்த்துட்டு mark my words, this guy going to change the Bigg Boss history அப்படின்னு போட்டிருந்தேன். அதே நடந்துச்சு. அவரும் வெறித்தனமான தலைவர் ரசிகர். பிரதீப் போனதுக்கு அப்புறம் அவருக்கு அவர் வெளியில போக காரணமா இருந்த யாருமே அந்த டைட்டில் மேல கை வைக்க கூடாது அப்படின்னு இருக்கக்குள்ள மூணு பேர் இருந்தாங்க. அதாவது இப்படி பிரதீப்புக்கு துரோகம் பண்ணாதவர்கள் அர்ச்சனா, அப்புறம் தினேஷ், விசித்ரா. அதில் நம்ம அர்ச்சனா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணோம்.
ஸோ இதில் பியூட்டி என்னன்னா, அகெயின் பிரதீப் ஆண்டனி எப்படி தலைவர் ரசிகரோ அர்ச்சனா அவர்களும் தலைவரோட வெறித்தனமான ரசிகை, சரிங்களா? ஸோ இது எல்லாம் இவங்க தலைவர் ரசிகர் அப்படின்னு நான் தெரிஞ்சு அறிஞ்சு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனால் நான் சப்போர்ட் பண்ண எல்லாருமே தலைவரோட தீவிரமான ரசிகர்கள். அதில் most of the time ninety five percent பேர் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. மீதி நபர்கள் அந்த ஷோவோட கதாநாயகன் கதாநாயகியாக இருந்திருக்காங்க, சரிங்களா? அண்ட் இதற்கு முதல் எனக்கு பிக் பாஸ்ல பிடிச்ச நபர்கள் ஓவியா அவர்கள் சீசன் ஒன், அவங்களும் வெறித்தனமான தலைவரோட ரசிகை. சீசன் டூ மும்தாஜ் அவர்கள், ஜசிகா அவர்கள், அவங்களும் தலைவரோட ஃபேன்ஸ் தான். சீசன் த்ரீ கவின் அவர்கள், அப்புறம் லாஸ்லி அவர்கள், தர்ஷன், இந்த மூணு பேருமே தலைவரோட வெறித்தனமான ரசிகர்கள். அப்புறம் சீசன் ஃபோர்ல பாலாஜி முருகதாஸ் அவர்கள், சனம் ஷெட்டி, அவங்க ரெண்டு பேரையும் எனக்கு பிடிக்கும். ஆரி அவர்களையும் எனக்கு பிடிக்கும். மூணு பேரும் அகெயின் தலைவரோட வெறித்தனமான ரசிகர்கள். அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல மக்களே, பிக் பாஸ்ல நான் எனக்கு பிடிச்ச நபர்களும் சரி, நான் சப்போர்ட் பண்ணி ரிவ்யூ பண்ற நபர்களுமே சரி, தலைவர் ரசிகர்களா. அது நான் தெரிஞ்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அதுவா அமையுது. இதுதான் பியூட்டி ஆஃப் தலைவர் ஃபேன்ஸ். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் வந்து இன்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் தலைவரை பற்றி சொல்லியிருப்பாங்க, எல்கேஜி படிக்கக்குள்ளேயே நான் தலைவரோட வெறித்தனமான ரசிகை அப்படின்னு, பிடித்த படம் படையப்பா அப்படின்னாங்க. சூப்பர். இதே போல தான் பிரதீப் அண்ணா அவர்கள் பல தடவை சொல்லியிருப்பாங்க தலைவரோட ரசிகன் அப்படின்றது. அவர் ட்விட்டர்ல மட்டும்தான் இருக்கார் எனக்கு தெரிஞ்சு, இன்ஸ்டாகிராமில் ப்ரைவேட்ல இருக்காரு அவருடைய அக்கௌண்ட். அப்ப ட்விட்டர்ல போய் பார்த்தீங்கன்னாலே தலைவரோட வரிகள் தான் இருக்கும். அவருடைய பின் பண்ணப்பட்ட ட்வீட்டை வந்து தலைவரோட பாட்டு தில்லுமுள்ளு படத்துல அந்த ஒரு லைனை வந்து போட்டிருப்பார், சரிங்களா? எங்க யாருடைய படம் ஓடினாலும் சரி, எங்க என்ன ஷோ நடந்தாலும் சரி, அங்க வந்து தலைவர் rajini, rajinikanth superstar, superstar rajinikanth, rajini அவங்களோட ஃபேன்ஸோட ஆட்டம் தான் இருக்கும், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.